Hello friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அது வந்து தோசைக்கு சாப்பிட்லாம், பூரிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி பூரிக்கு தான் செய்ய போகிறோம். இப்போ வாங்க செஞ்சுனே பார்க்கலாம். மசாலா ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து 3/4 கிலோ கறி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு பெரிய சைஸாக தான் போட்டிருக்கேன் குழம்புக்கு. இது வந்து மஞ்சள் பொடியும் உப்பு தூளும் போட்டு நல்லா 3 வாட்டி கழுவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். பூரிக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போதும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், இஞ்சி ஒரு 5-6 பீஸ் இருக்கும் குட்டிஸா. அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம், பூண்டு வந்து ஒரு 20 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். 2 பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே இந்த கசகசா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை table spoon pure chilli powder, 1 table spoon குழம்பு மிளகாய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் தனியா பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, சிக்கன் மசாலா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வதங்கினா போதும். அவ்வளோதான், நான் ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா ஆறின பின்னாடி நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம கறி வதக்கிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். பச்சை மிளகா 1 இது மாதிரி 2ஆக புட்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா போட்டுக்கலாம் ஒரு கொத்து. சிக்கன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். நல்லா தண்ணி விட்டு சிக்கன் இதில் வேகட்டும். சிக்கன் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம்.
இங்கே பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. சிக்கன் பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை, எவ்வளோ தண்ணி இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும், இந்த தண்ணியெலாம் வற்றணும். சிக்கன் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் மட்டும்தான் இருக்குது. மிக்சி கழுவி அதையும் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியை நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணி மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் பூரியில் வந்து நல்லா ஊறிட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்கிட்டோம். இந்த குழம்பு நம்ம தேங்காய் சேர்க்காம செய்கிறோம்ல, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூரிக்கு வந்து நல்லா ஊறி போய் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சுக்கோங்க. குழம்பு நல்லா கொச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நம்ம குழம்ப இந்த அடுப்பில் மாற்றிட்டு இதில் எண்ணெய் இதில் பூரி சுட்டுக்கலாம். நல்லா சூப்பராக புசு புசுன்னு பூரி பாருங்கள். இது வந்து கோதுமை பூரி. சூப்பரான பூரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். போதும், சரியாக போச்சு. அவ்வளோதான். நம்ம இப்போ கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலையும் ஃப்ரெஷ்ஷாக போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், பூரி ரெடி ஆயிடுச்சு. நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம்.
சுட சுட பூரி, சுட சுட கறி குழம்பு, செம்ம காம்பினேஷன். ஊற்றுனதுமே அப்படியே ஊறிடுச்சுங்க. ஆனால் நம்ம வந்து ரொம்ப திக்காக வச்சா இது நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு தண்ணி மாதிரி இருந்தால் பாருங்க, பூரி எப்படி சூப்பராக புட்டுன்னு வந்துருச்சு பாருங்க. இது கூட அப்படியே சிக்கன் வச்சு இந்த மாதிரி சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக சாப்பிட்லாம். சூப்பராக இருந்துச்சுங்க, செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.